ஓடி ஓடி உழைக்கச் செய்தீர் உமக்கு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம் யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நீங்கள் நாளை மரிக்கப் போகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் இன்றைய தினத்தை எப்படியாக நீங்கள் செலவிடுவீர்கள் அல்லது கழிப்பீர்கள்? இயேசு இந்த தீவிரமான கேள்வியையே 2000 வருடங்களுக்கு முன்பு எதிர்கொண்டார். அவருடைய பதில் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருந்தது. அவர் அந்த மாலை பொழுது முழுவதையும் தன்னுடன் நெருக்கமாக இருந்தவர்களுடன் செலவிட்டார். அவர் அவர்களை ஆயத்தப்படுத்தி போதித்து உற்சாகப்படுத்தினார். ஏனென்றால் இனி நடக்கவிருக்கும் காரியங்கள் அவர்களுக்கு அதிர்ச்சியாகவும் திகிலூட்டுதலுமாக இருக்கப் போகிறது. சீஷர்களின் உலகம் சிதைந்து விடும்போது, மேலும் அவர்களின் அபூரண மரணம் அவர்களை அனுமதிக்கும் அளவுக்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அன்றியும் அவர் தனது வார்த்தைகளாலும் கிரியைகளாலும் அவருக்கு கற்றுக் கொடுத்தது அசாதாரணமானது. நம் கர்த்தர் இயேசுவின் கருணை, ஞானம், அன்பு, தெளிவு ஆகியவற்றின் ஆழத்தை நம்முடைய கரங்களில் பெறுவது சாத்தியமல்லவென்றாலும் எப்படியாயினும் முயற்சிப்போம். நாம் தூய்மையாக ஆவிக்குரிய உத்வேகத்தை பெற்றுக்கொள்வோம். ஆம், நாம் யோவான் 13ஆம் அதிகாரத்தை தொடர்ந்து யோவான் 16ஆம் அதிகாரம் வரை உள்ளவர்கள் இயேசு கிறிஸ்து கொடுத்த பாடங்களை வழிகாட்டுதலையும் சுருக்கமாக காண்போம். யோவான் 13ஆம் அதிகாரம் நம்முடைய ஆண்டவர் இயேசு அவருடைய சீஷர்கள் மேல் வீட்டு அறையில் இருப்பதிலிருந்து தொடர்கிறது. இயேசு சிலுவையில் ஆயத்தப்படுத்த வகுத்த திட்டத்தை கருப்பொருளை நாம் இங்கே கருத்தில் கொள்வோம். ஆமேன்.